ஏஆர் ரஹ்மானும் அவரோட ஒய்ஃபும் திடீர்னு பார்த்தா நாங்கள் வந்து செப்பரேஷன் ஆகுறோம். ஸோ இதுக்கான காரணம் என்ன சார்?
அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு இல்லை, நேரம், இந்த காலங்கிறது தான் அவங்களோட வாழ்க்கையில இந்த புயலுக்கான காரணம்.
ஏதாவது செய்வினை இல்லை ஏதாவது சூனியம் ஏதாவது வச்சிருப்பாங்களோ? ஸோ இவங்க விஷயத்தில் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படியெல்லாம் கிடையாது. செய்வினையாலெல்லாம் அவங்க குடும்பம் கிடையாது. டைவர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பெருமையா இன்னைக்கு பலரும் நினைக்கிறாங்க. இந்த பெருமைக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அழிவு இருக்குங்கிறது இன்னைக்கு பலரும் புரிய மாட்டேங்குது. இதை விட பேரதிர்ச்சி ஒரு 3 மாசத்துல வரும்.
அந்த மாதிரி இருக்கவங்களால உங்களால் சேர்த்து வைக்க முடியுமா?
அதாவது சொல் பேச்சே கேட்க மாட்டேன், நான் அடங்கவே மாட்டேன், திமிர்த்தனம் பண்ணிட்டு தெரிவேன் அப்படிங்கிற கணவனை கூட உன்னோட அடிமையா வைக்கலாம்.
Reflect Aanmeegam நேயர் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட Sri Varahi Sithar அவர் தான் இணைஞ்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வணக்கம் சார்,
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varagi ஆசி பலித மாட்டோம். வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? சார் பார்த்தீங்கன்னா இப்போ சினிமா துறையில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவோர்ஸாக நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கான காரணம் வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருந்தாலும் பட் வந்து கண்டினியூஸாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு மாதமும் திடீர் திடீர்னு என்னடா இவங்களா இவங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு தாட்ஸ் வந்துட்டுருக்கு. அதில் ஒரு பெரிய தலையே கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஒன்று மண்ணுமா வந்து குடும்பம் நடத்தின ஒரு கப்புள்ஸ் வந்து ஏஆர் ரஹ்மானும் அவரோட ஒய்ஃபும். ஸோ அவங்க வந்து திடீர்னு பார்த்தா நாங்கள் வந்து செப்பரேஷன் ஆகிறோம், எங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை வந்து பிடிக்கல, நாங்கள் வந்து பிரிகிறதா முடிவெடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஸோ ஒட்டுமொத்த சினிமா துறை இல்லாமல் பொதுமக்களுக்குமே இது ஒரு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி அடைச்சிச்சு. ஸோ இதுக்கான காரணம் என்ன சார் இந்த மாதிரி வந்து தொடர் டிவோர்ஸ் நடக்கிறதுக்கு?
இப்போ இந்த ஏஆர் ரஹ்மானோட விஷயத்தை நீங்கள் பற்றி பேசுகிறீங்க.
ம்
இப்போது ஏஆர் ரஹ்மானோட விஷயம் வந்து நம்ம பேசுறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி இந்த ஜெயம் ரவி ஆர்த்தியோட விஷயத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம பேசுகிறோங்க.
ம்
நம்ம இதுலேயும் சரி, மீடியாலையும் சரி, வேற ஒரு சில மீடியாலையும் நாம் இப்போ பேசும்போது என்ன ஒரு சில விஷயத்தை நான் பதிவு பண்ணியிருந்தேன்னா, இப்போது இந்த இது மட்டும் கிடையாது, இதை விட பேரதிர்ச்சி ஒரு 3 மாசத்துல வரும், காத்துருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னேன். அன்னைக்கு அந்த ஆங்கர் கூட கேட்கும் போது கூட ஒரு ஏளனமா, என்ன இவர் ஏதோ போகிற போக்கில் சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு நான் சொன்னது தான் இன்னைக்கு நடந்திருக்கு. நான் 2 பேர் சொன்னேன், ஒருத்தரோட இது நடந்திருக்கு, ஒருத்தரோட விஷயத்த தள்ளி போட்டிருக்காங்க.
ம்
இவ்வளோதான் விஷயம். இப்போ நான் அன்னைக்கு என்ன சொன்னோமோ அதுதான் நடந்திருக்கு. இப்போ இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஏஆர் ரஹ்மானோட விஷயத்துல இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா, அவரை முதல் நாள் வந்து அவரோட டைவர்ஸை பற்றி பேசிட்டாங்க. அவர் நல்ல மனிதர் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது நாள் வந்து அவருக்கு வேற ஒரு அஃபையர் இருக்கு அந்த மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோட ஸ்டாண்ட்லேருந்து நான் மாறவே கிடையாது.
ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு நல்ல மனிதனா அப்படின்னு பார்த்தாக்கா, என்னைய பொறுத்த வரைக்கும் ஏஆர் ரஹ்மான் மாதிரி ஒரு ஜென்யூனான பர்சனை இந்த உலகத்துல எவனையும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஜென்யூனான ஆளு. இப்ப ஏஆர் ரஹ்மானோட இந்த விவாகரத்து இந்த பிரச்சனையால யாருக்கு இழப்புன்னு பார்த்தாக்கா, கண்டிப்பா சாய்ராம். எல்லாருக்கும் ஒரு சில வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். இப்ப குடும்பம்னா 1008 பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
இல்ல சார். இப்போ ஒரு சின்ன பிரச்சனைக்காக வந்து செப்பரேஷன் லெவலுக்கு போமாட்டாங்கல்ல. டிவோர்ஸ் லெவலுக்கு போற அளவுக்கு 30 வருஷம் குடும்பம் நடத்தியிருக்காங்க. ஸோ அவர பத்தி அவங்களுக்கு வந்து தெரியாம இருந்திருக்க போறதில்ல. ஒரு சின்ன பிரச்சனைக்காக இது பண்ண மாட்டாங்கல்ல.
ஏன்னா சின்ன பிரச்சனைக்காக இது பண்ண மாட்டாங்க தான். இதுல எங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தாக்கா, எதிர்பார்ப்பு அவ்வளோதான். இந்த எதிர்பார்ப்பு எங்க பூர்த்தி ஆகலையோ, இப்போ அவங்களுக்கு காசு பணமோ மற்ற விஷயமோ இங்க ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
நேரம் இதுதான் ஒரு விஷயமே.
ம்.
இதுக்குள்ளேயே எல்லாமே இருக்கு. அந்த நம்ம ஒவ்வொருத்தரோட எதிர்பார்ப்பு ஒண்ணு. அவங்க தான் அவங்க சாய்ரா பானுவை பொறுத்த வரைக்கும் அவங்கள குறை சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அவங்களோட எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த ஒரு சில எதிர்பார்ப்பை இப்போ அவர் பார்த்தீங்கன்னா உலக அளவுல பேசப்படுற ஒரு மனிதர், உலக அளவுலலாம் புகழ்ல உச்சத்துல இருந்த ஒருத்தர், அன்னைக்கு இசை புயல்னு பேசப்படுற ஒருத்தர், இவங்கனால இவரோட வாழ்க்கையில இன்னைக்கு புயல் வந்து தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவருக்கு இப்போ இதனால வந்து இன்னைக்கு அவரை வந்து குறை சொல்லியோ, ஏஆர் ரஹ்மான குடும்பத்தை குறை சொல்லியோ, இல்லை ஏஆர் ரஹ்மானோட கேரக்டரை குறை சொல்றதோ, இதெல்லாம் ஒரு மூடத்தனமான ஒரு விஷயம். நான் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி ஏஆர் ரஹ்மானோட பக்கத்துல தான் நான் கூட தான் நிற்பேன். ஏஆர் ரஹ்மானை பொறுத்தவரைக்கும் ஏஆர் ரஹ்மான் மாதிரி இன்னைக்கு அவரோட கேரக்டர் வைஸ் வந்து அவரை தவறாக பேசிட்டு இருக்காங்க. 1000 பேர் கோடி பேர் சொன்னாலும் ஏஆர் ரஹ்மான் ஒரு ஜென்யூனான மனுஷன். அந்த ஆள் மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியாது. இது நான் கும்புற வராகியோட, நான் ஒரு வராகியோட உபாசனை நான் சொல்றேன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஏஆர் ரஹ்மான் பக்கா ஜென்டில்மேன், ஜென்யூனான மனுஷன். அவரை வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்திலேயோ தவறான ஒரு விஷயத்திலேயோ அவரை சிக்க வைக்கிறதோ, இல்லை அதனால பேசணும் சோசியல் மீடியாவில் ஒரு நம்ம கான்ட்ரவர்சி கிடைக்கும், நம்மள ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும்னு நினச்சி பேசுறதுங்கிற ஒரு தவறான ஒரு வாதம். எனக்கு ரொம்ப ஒரு பர்சனலாக எனக்கு ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்கா ஏஆர் ரஹ்மானோட இந்த விவாகரத்து விஷயம்.
Okay sir. பொதுவாவே பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சைட்லலாம் வந்து நல்லா இருக்க ஒருத்தவங்க வந்து திடீர்னு ஏதாவது லாஸோ, இல்ல ஏதாவது வந்து ரொம்ப கடனாகி இருந்தாங்கன்னா, எல்லாரும் என்ன யோசிப்பாங்கன்னா, ஏதாவது செய்வினை, இல்ல ஏதாவது சூனியம் ஏதாவது வச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாரி யோசிப்பாங்க. ஸோ இவங்க விஷயத்தில ஏதாவது அந்த மாரி ஏதாவது இருக்கா?
இல்லை, நான் உடனே எல்லாரும் அந்த அந்த மாதிரியான ஒரு எண்ணத்துக்குள்ளே தான் போயிடுறாங்க. செய்வினையாளர்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. செய்வினையாளர்லாம் அவங்க குடும்பம் கிடையாது. அதுதான் அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு இல்லை, நேரம் மட்டும்தான். இதுல ஒரே ஒரு விஷயம்தான், நேரம்.
ம்.
இந்த காலங்கிறது தான் அவங்களோட வாழ்க்கையில இந்த புயலுக்கான காரணமே ஒழிய மற்றபடி அவங்க இவர் தப்பானவர் அவங்க தப்பானவங்க அப்படிலாம் கிடையாது.
ம்.
ஒரு ஒரு நல்ல ஃபேமிலி, நல்லா நல்லா வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு இன்னைக்கு வரைக்கும் இந்த 30 வருஷ காலத்துல அவங்க எத்தனை வருஷமா அவங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இன்னமும் இந்த பிரச்சனையை கூட வெளியில சொல்லாம கூட காலம் கடத்திருக்கலாம். இது ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
நினைச்சிருந்தா இதை பண்ணிருக்கலாம். காலம் செய்த கோலம் அதுதான் எல்லாத்துக்குமே. கடவுளாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் ஒரு நேரத்துல தெருவோடு எடுக்கிற ஒரு சூழ்நிலை வந்து அந்த மாதிரி தான். எல்லாத்துக்கும் காலம்ங்கிறது ஒன்று வந்து அதுக்குண்டான இந்த கர்மா, அந்த அதுக்குண்டான பயனை நம்ம அறுவடை செஞ்சு தான் தீரணும்.
சரி, இப்போ வந்து சினிமா துறையில பார்த்தோம். ஆனா பொதுவான இருக்க மக்கள் வந்து கணவன் மனைவியாக இருக்கிறவங்க வந்து நிறைய இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு கோர்ட்டுக்கெலாம் போனோன்னா டெய்லி ஒரு 100 கேஸ் வரும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் கேஸ் மட்டும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து டிவோர்ஸ் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக பண்ணிக்கிறாங்க சார். இதுக்கு காரணம் என்ன சார்?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை உலகத்தில் 1008 பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை முதன்மையான பிரச்சனை என்னன்னு பார்த்தாக்கா, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது தான். இல்லை ஒருத்தருக்கு ஒரு சண்டை போட்டு, அதான் இன்னைக்கு தான் மொதல் நாளே கல்யாணத்தில் பிரிஞ்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் பேச போகும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் உண்மையாக இருக்குமான்ட்டு. நான் டெய்லி பார்த்துட்டு இருக்குது, டெய்லி இந்த விஷயத்த நான் பார்த்துட்டு இருக்குது. ஒரு நாள்லேருந்து, ஒரு வாரத்துலேருந்து, ஒரு மாதத்துலேருந்து இந்த மாதிரியான கூத்து அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்கா, இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1980 அதிகபட்சம் 1990 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணி வாழ்ந்தவங்களோட இப்போ பிரிவு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசாக இருக்காது, அரிதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட கலாச்சார வளர்ச்சி, அந்த கலாச்சாரத்தோட உச்சம் வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து உச்சத்தில் இருக்குது. இதை இன்னைக்கு ஒரு பெருமையாக இன்னைக்கு நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன், நான் அவனை பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பெருமையாக இன்னைக்கு பலரும் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த பெருமைக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய அழிவு இருக்குங்கிறது இன்னைக்கு பலரும் புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு பல குடும்பம் பிரியறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன மெயினான விஷயம்னா ஈகோ, இந்த பிடிவாதம், திமிரு, அகம்பாவம். இதுதான் வந்து இன்னைக்கு பல குடும்பம் இன்னைக்கு பிரிகிறதுக்கு முதல் காரணமே. என்னன்னா பார்த்தீங்கன்னா, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற அந்த ஒரு பிடிவாதம் தான். இப்போ ஒரு 2 உதாரணத்தை நான் சொல்லலாம். என்னன்னா, இன்னைக்கு புரிதல் இல்லாதது. இப்போ என்ன என்ன பெரிய உங்களுக்குள்ள புரிதல் வந்துடும் கணவன் மனைவிக்குள்ள புரிதல். இப்போ கணவனும் மனைவிக்குள்ள என்னன்னா, இப்போ இந்த பந்தங்கிறது ஒரு இன்னைக்கு கணவன் மனைவி இந்த திருமண பந்தங்கிறது ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா போயிடுச்சு. அதோட பந்தம் என்னங்கிறது இன்னைக்கு பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. இவங்களுக்குள்ள என்ன புரிதல் இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ளதான் புரிதல் இருக்கணும், வேற மற்றவங்களுடைய புரிதல் இருக்கணும். அப்புறம் இன்னைக்குள்ள இந்த பிரைவேசிங்கிற ஒரு விஷயம் வந்து, அதாவது அந்தரங்க விஷயங்கள்லாம் வந்து கணவனுக்கு எப்படி தெரியணும், மனைவிக்கு, இவங்க 2 பேருக்குள்ளேயும் தான் உண்மையா இருக்கணும். மற்ற யாரு கூட உண்மையா இருக்கிறது? இன்னைக்கு இவங்களுக்குள்ளதான். இந்த இப்போ பலரை பாருங்க, இந்த பழைய காலகட்டத்தில் நான் சொன்ன இந்த 80, 90கள் வரைக்கும் கல்யாணம் பண்ணவங்க யாராவது அதிகப்படியாக பிரிஞ்சிருக்காங்களான்னு கேட்டாங்க, கிடையவே கிடையாது. இன்னைக்கு அந்த ரொம்ப ரேர். அதையும் மீறி இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் பிரியிறாங்கன்னா அதுக்கு காரணம் அது வேற, இன்னைக்கு இருக்கிற ஒரு சில விஷயம் தான். இப்போ நான் அப்புறம் என்ன விஷயத்துக்கு வர ஒரு 2 உதாரணம் சொல்றேன். இப்போ இது யார் மேல தப்புன்னா, இப்போ எனக்கு 2 பேருமே கணவன் மனைவி வந்து இப்போ சமீபத்தில் நடந்தது, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு ஆகஸ்ட் மாதத்துல தான் அந்த விஷயம் நடந்தது. அன்னைக்கு அவனோட பிறந்த நாள், அதுக்கு முன்னாடி அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இத்தனைக்கும் ஆனால் ஒரு 15 நாள் சண்டை போடுவாங்க, மறுபடியும் 15 நாள் சேர்ந்துக்குவாங்க. இப்படியே தான் அவங்களோட வாழ்க்கை. இதில் வந்து ஒரு விஷயம் என்னன்னா வந்து அன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு அவனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறான். என்ன மெசேஜ் அனுப்புறான்னா, அவன் மனைவியானவன் மெசேஜ் அனுப்புறான், இது மாதிரி சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டான். இதுக்கு இவன் ஒரு வார்த்தை கேட்குறான், திரும்ப ரிப்ளை அனுப்புறான். என்னன்னா வந்து, என்னடி இந்த அளவுக்கு நீ கேட்குற அளவுக்கு பாசக்காரியா? நீ தான் ஒரு ஜனம். ஜனம்னா என்ன? அது ஒண்ணு அந்த ஒரு மாதிரி நம்ம மரக்கட்டை மாதிரி இருப்பாங்களே அப்படின்னு ஒரு கிண்டலா ஒரு ஒரு வார்த்தையை அனுப்புறான்.
ம். தமிழ்ல. ம்.
இதுக்கு இந்த பொண்ணு உடனே கூப்பிட்டு, ஏன் இந்த விஷயம்னா இவங்க 2 பேரையுமே இந்த பஞ்சாயத்துக்கு முன்னாடி தான் ஓடுது.
ம்.
இந்த அடுத்த நிமிஷம் அந்த பொண்ணை கூப்பிட்டு அவன் குடும்பத்துல இருந்து எல்லாத்தையும் கிளி கிளின்னு, என்னதான் வார்த்தைன்னு இல்லை, தமிழ்ல அந்த அகராதியிலையும் இல்லாத வார்த்தையெல்லாம் கூப்பிட்டு கிளி கிளின்னு திட்டி எல்லாம் முடிச்சுட்டு விட்டுச்சு. இவன் ஒரே வார்த்தை சொன்னான், இனிமே இவ கூட எந்த காலத்துலையும் வாழ முடியாது, இனிமே எனக்கு வாழ வேண்டாம், நீ வேண்டாம் நான் வேண்டாம். இதுல என்ன விஷயம்னா, இந்த ஜனங்கிறத அந்த புள்ள என்ன புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னாக்கா, அதை 2K kids ஐட்டம்னு புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அந்த இது நீ ஒரு ஜடன்னு சொன்னதை ஐட்டம்னு நான் என்ன ஐட்டமா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சண்டையாகி, அப்புறம் அதுக்குள்ள அவளோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு அப்புறம் பேசி இந்த மாதிரி என்னை அனுப்பியிருக்காங்கன்னா, ஏன்டா அவன் என்ன பேசியிருக்கான், அவன் என்ன இதுன்னு கூட தெரியாம, அப்போ இங்க இப்போ இதுல இந்த புரிதல் இருந்தாவே ஒரே வார்த்தை அது என்னடா அனுப்பியிருக்கேன்னு கேட்டிருந்தாவே முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
நான் அப்போ இவ கூட நான் எங்க நீ வாழ்றது, இது காலம் ஃபுல்லா இதே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிரச்சனை தான் நான் அவங்க 2 பேரும் பிரியறது. அவன் இனிமே பேசக்கூடாத வார்த்தையை பேசியாச்சு, எல்லாமே கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் நீ அள்ளி என்ன பிரயோஜனம்? இதுதான் ஒரு இது போக அப்படின்னாக்கா, இந்த கணவனை நம்மளோட கண்ட்ரோலை கொண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைய தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சு வளர்க்குறது, புருஷனை காட்டுறது. அதாவது புருஷன் தேவைப்படுது, புருஷனோட அண்ணன் தம்பியோ இல்லை புருஷனை பெற்று வளர்த்தவ அவ தேவைப்பட மாட்டேங்கிறா, வேண்டாம் அவன் மாமியார் வேண்டாம், அப்போ புருஷன் மட்டும் தான் வேணும்.
ம்.
இன்னும் சில பேர் பெண்கள் என்ன இதே மாதிரி தான், ஆம்பளை மட்டும் யோகியன்னு நான் சொல்ல வரல, இங்கே இருக்கிற விஷயத்த சொல்ல வரேன். இப்போ கல்யாணம் ஆகிட்டு சண்டை போட்டுட்டு இப்போ போனாக்கா இவங்க கொண்டு போய் குழந்தைய விட்டு, அதாவது புருஷன் சம்மந்தப்பட்ட எந்த உறவு கூடயும் காட்டுறது கிடையாது, தன்னோட உறவு கூட மட்டும் வளர்க்குறது. பிடிவாதத்தால், இங்கே பிடிவாதம் தான். நீ பிடிவாதம் பிடிச்சு என்ன பண்ண போற? உன்னோட பிடிவாதத்தால் அதுக்கப்புறம் ஒரு 45 வயசுக்கு மேலே நீ என்ன யோசிப்ப, அதுக்கப்புறம் நம்ம இப்படி வாழ்ந்துருக்கலாமோ, இல்லை யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகலாமோ. இன்னைக்கு பல பேர் பல குழந்தைகள் வந்து இந்த பெற்றவங்க பாசம் கிடைக்காம, பெற்றவங்களோட பாசம் இல்லாமல் போகிறதுக்கு, இல்லை தாய் தந்தையோட பாசம் இல்லாமல் போகிறதுக்கு இவங்களோட பிடிவாதமும் இவங்களோட அகந்தையும் திமிரும் தான் இன்னைக்கு வந்து இந்த பல குடும்பம் பிரிஞ்சிருக்கு உண்டான காரணம். இதெல்லாம் பார்த்தாக்க இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு நான் நடைமுறையில நான் பார்க்குறேன். இந்த இப்போ முன்னாடி வந்து கூட்டிட்டு வருவாங்க, குழந்தைய கூட்டிட்டு வந்து அப்பாங்கார கூட்டிட்டு வந்து வச்சிருப்பான். இந்த திருப்பூர்ல நான் அந்த ஊரை நம்ம மென்ஷன் பண்ண வேண்டாம், அவர் கார்பரேஷன் வேலை செய்கிற ஒரு ஒரு நபர், நான் அதை ஆனா பண்ண நான் சொல்ல விரும்பல.
ம்.
அவனுக்கு வந்து 2 குழந்தைங்க, அதுவும் ட்வின்ஸு. அந்த அந்த குழந்தைய விட்டுட்டு அவங்க போயாச்சு, அதை பெற்றவங்க விட்டுட்டு போயாச்சு. ஏன்னு கேட்டாக்கா பிடிவாதத்தால். நான் நீ என்ன சொல்றது, அவ காலையில் கார்பரேஷன் வேலை செய்கிற அந்த நபர் வந்து காலைல எந்திரிச்சு எங்கே போவாங்க, அவங்களோட இது எப்படி இந்த குழந்தைய பார்ப்பாப்லையா, இல்லை அவங்களுக்கு உண்டான அந்த இதை இது பண்ணுவாப்லையா, அப்போ நாளைக்கு அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்போ இது இந்த பிடிவாதத்தால் அந்த குடும்பம் இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் இந்த பிடிவாதத்தால் தன்னோட திமிரால இல்லை சொல் பேச்சு கேட்டு இது பண்ணுறதுனால இன்னைக்கு அதனால தான் இன்னைக்கு பல குடும்பம் வந்து நிற்கதியா நிற்கிறதுக்கும் பிரிஞ்சு போறதுக்கும் காரணம். இன்னும் நிறைய உதாரணம் சொல்லலாம். 2 பேர் சைடுமே இருக்கு. இவங்க இப்போ ஆம்பளை மட்டும் யோகியமான்னு கேட்டாக்கா அவனும் கிடையாது. இல்லை என்ன சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பானுங்க. என்ன கேட்பானுங்கன்னா, என் பொண்டாட்டி சரியானவளா, என் பொண்டாட்டி தப்பானவளா சரியானவளா சொல்லுமா. இவனை மாதிரி ஒரு பைத்தியக்காரன். நான் சொல்லுவேன், உன் பொண்டாட்டி உன் கூட வாழாம இருக்கிறது சரிதான்டா அப்படிம்பேன். ஒரு குறி சொல்றவன்டா இல்லை ஜாதகம் பார்க்கறவன்டா, நீ மற்றவன்ட்ட போய் நீ உன் பொண்டாட்டி சரியானவளான்னு கேட்கறன்னா இப்போ ஏற்பட்ட ஐயக்கு கூட அந்த பொண்ணு வாழணுமா? நான் வேணா ஒரு சில ஜாதகம் இல்லை ஒரு சில இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவங்கன்னா நானே நேரடி சொல்லுவேன், இப்படி பேர்பட்டவன்ட்ட நீ வாழவே வேண்டாம், நீ போயிரு அப்படின்னு. இன்னைக்கு பல குடும்பம் பிரியறதுக்கு மெயின் காரணம் தன்னோட பிடிவாதம், திமிரு, அகம்பாவம் இதுதான். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறேன், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறேன்னா உங்களுக்கு எதுக்கு கல்யாணங்கிற அந்த ஒரு பந்தம். அந்த பந்தத்துல உள்ள இணைஞ்சிங்கனாவே எல்லாரும் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் அந்த வாழ்க்கைங்கிறது நிரந்தரமா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்க நம்ம நாளைக்கு தடமாறி விழுந்து நம்ம எங்க நிற்கிறது நிற்கிற மாதிரி இருக்கும். நம்ம இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் என்னன்னா, நம்ம சம்பாத்தியங்கிற ஒரு ஒரு பெரிய விஷயம் வந்து இன்னைக்கு எதை பத்தியுமே யோசிக்காத ஒரு விஷயத்த பண்ணிடுது. அதுக்கப்புறம் தனிமைங்கிற ஒரு விஷயம்தான் அதுக்கப்புறம் யோசிக்க வைக்கும். யோசிக்க வைக்கும் போது நாளைக்கு நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டு கண்டிப்பாக நிற்போம். இங்கே வாழ்க்கையை தொலைச்சிட்டு பல பேர் வந்து 50 வயசுலேயே வந்து இப்போ என் கூட என் புருஷனை சேர்த்து வைங்கன்னு நிற்கிறவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்றது? நம்ம வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கையை தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பண்றது? அதாவது குடும்பம் இன்னைக்கு 2 பேரும் கணவன் மனைவி பிரியறதுக்கு மெயின் காரணமே புரிதல் இல்லாத திமிரு, அகம்பாவம் இதுதான்.
Okay sir. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிரிஞ்ச கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல் பேச்சே கேட்க மாட்டாங்க. ரொம்ப அடங்கவே மாட்டாங்க. யார் நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறது, நான் அதெல்லாம் முடியாது, நான் அப்படி தான் இருப்பேன், நான் அவங்க கூடலாம் என்னால் சேர முடியாது, அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து எப்படியாவது என்னை சேர்த்து வைங்க, என் கணவன் கூட வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அந்த மாதிரியும் சில பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களால உங்களால் சேர்த்து வைக்க முடியுமா சார்?
இப்போ இது நான் இப்போ இந்த ஒரு விஷயம் இப்போ இதுக்கான வார்த்தை சரியான வார்த்தை என்ன இருக்குன்னா, அடங்காத கணவன் மனைவி.
ம். ம்.
அதாவது அவங்க சொல் பேச்சு கேட்டு அடங்கி நடக்கிறதுக்கு. அடங்கவே மாட்டான், பொண்டாட்டிக்கு அடங்கியே நடக்க மாட்டான்.
ம்.
அதே மாதிரி மனைவியானவங்க வந்து சொல் பேச்சு கேட்டால் நம்ம அந்த வார்த்தையை நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியாது.
ம்.
சொல் பேச்சு கேட்டு நடக்கவே மாட்டாங்க. இதனால இப்போ 2 பேருக்கும் பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி என்னன்னா, இப்போ பல பேர் வந்து என்கிட்ட வரும்போது என்ன எங்கே வருவாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி 2 பேரும் பிரிஞ்சுட்டோம், நாங்கள் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. முதல்ல நம்ம கழுத்துல கத்தி இருக்கும் போதே என்கிட்ட வந்து நீ அன்னைக்கு எப்போ அதை என்னை வாழ்க்கையில சேர்த்து வைங்கன்னு வந்து நிற்பாங்க. ஒரு விஷயம் இன்னைக்கு பல குடும்பத்துல வந்து 2 பேரும் ஒன்றா இருப்பாங்க, ஆனால் சண்டை போட்டுக்குவாங்க, பேசிக்க மாட்டாங்க, பிரியாம இருப்பாங்க. ஆனால் சண்டை நடக்கும், பேச்சுவார்த்தை இருக்காது. இந்த மாதிரி நிறைய பேர் ஒரே வீட்டில இருந்து சொல் பேச்சு கேட்காம அடங்காம சண்டை போட்டுட்டு சுத்திட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் போது அந்த கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல இப்ப என்னை அணுகுனாங்கன்னா, இப்போ அவங்களோட எண்ணம் அந்த அதாவது சொல் பேச்சே கேட்க மாட்டேன், நான் அடங்கவே மாட்டேன், திமிர்த்தனம் பண்ணிட்டு திரிவேன் அப்படிங்கிற கணவனை கூட உன்னோட அடிமையா வைக்கலாம். அடிமைன்னா அன்புக்கு தான் அடிமையா வைக்கலாம். நான் அடிமைன்னா வேற அர்த்தத்துல கிடையாது, அன்புக்கு அடிமை.
ம்.
நான் கொடுக்குற பொருளை கொண்டே யூஸ் பண்ணு, இதை நீ வை. அவன் எப்பேற்பட்ட திமிரு பிடிச்சவனா இருந்தாலும் சரி, உன்னோட காலடியில உன் அன்புக்கு அடிமையா நான் சொல் பேச்சு கேட்டு என் பொண்டாட்டி தான் எனக்கு உலகன்ட்டு பிரிவுங்கிறது எப்போ இருக்கும்னா உன்னோட சாவு மட்டும்தான் உங்க ரெண்டு பேர்த்த பிரிக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரிதான் இப்போ நீங்க கணவனுக்கு இது மனைவிக்கு மட்டும் சொல்றீங்க, நம்ம வந்து பெண்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி, கணவனுக்கு இதே தான். நீ உன் சொல் பேச்சு கேட்கல, இல்லை எனக்கு அடங்கி நடக்கல, அடங்கி நடக்கிறங்கிறது நம்ம என்ன மாதிரியான நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. பல பேருக்கு இன்னைக்கு பல குடும்பத்துல என்னன்னா அவங்களுக்குள்ள இந்த கருத்தொற்றுமை, அவங்களுக்கு புரிதல் இல்லாத ஒரே வீட்டில் இருக்கீங்க, பிரச்சனையா இருக்குது, இந்த பிரச்சனை நான் ரெண்டு பேரும் இதாகி கருத்தொற்றுமையா ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னா அதே மாதிரி தான் ஆணுக்கு நான் கொடுக்குற ஒரு பொருளை கொண்டு போய் அதை உபயோகப்படுத்து, நீ வச்சிரு, உன்னோட மனைவியானவ கண்டிப்பா உன்னோட அன்புக்கு அடிமையை கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழலாம். அது நம்ம சவால் விட்டே சொல்லலாம். நீ எப்பேற்பட்ட என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி அதை மாத்தலாம், மாத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதே விஷயம்தான் நம்ம சினிமா துறைக்கு நான் சொல்றதுதான். சினிமா துறையில இதே மாதிரி நம்ம இப்போ என்ன நடக்கும், இப்போ ஒரு நடிகையா இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, இது மாதிரி வந்து இப்போ கணவர் வேற ஒரு பிரச்சனையில இருக்காரு, இல்லை வேற ஒரு அஃபேர்ல இருக்காரு அப்படின்னா உடனே அந்த பிரச்சனையை கேட்டு சண்டை போடுறதை விட அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறத இந்த உலகத்துல யாருமே யோக்கியம் கிடையாது. ஒரு சில நம்ம மகான்கள், நம்மளோட வாழ்ந்தவங்க, அந்த பெரியவங்களை தவிர்த்து இன்னைக்கு வாழ்ற ஜெனரேஷன் எல்லாரும் பெருசா யாராவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு ரூபத்துல தப்பு செஞ்சவங்களா தான் இருக்காங்க. இப்போ அதை மாற்றி நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்மளோட கட்டுப்பாட்டில் கொண்டு வரதுக்கு என்னவோ இப்போ சினிமா துறையில நிறைய பேருக்கு இதை நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு இப்போ கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட நீங்கள் இந்த ஒன்றா இருக்கும் போதே கடைசி வரைக்கும் நீ நம்ம பிரியக்கூடாது, நம்ம சொல் பேச்சு கேட்டு நடக்கணும். அதான் நான் சொல்றதுதான். நான் கொடுக்குற பொருளை பயன்படுத்து, ஆட்டோமேட்டிக்காக கடைசி வரைக்கும் சாபம் ஒன்று தான் உங்களை பிரிக்கும், மற்றபடி வேற எதுவுமே பிரிக்காது. பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில கஷ்டங்கிறது இருக்காது. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற காலத்தை சந்தோஷமா வாழ்ந்து அனுபவிச்சுட்டு போகலாம். இதுதான் உண்மை.
Okay sir. கண்டிப்பா வந்து அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.